முல்லா சந்தையில் போய் வியாபாரம் பார்த்துட்டு இருந்தாரு. அப்போ சுற்றி இருக்கிற வியாபாரிகள் நலனுக்காக அவங்களுக்கு அப்பப்போ சில அறிவுரைகளை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்போ வெளியூர்ல இருந்து வட்டிக்கு பணம் கொடுக்கும் ஒருத்தர் அந்த ஏரியாவுக்கு குடி வராரு. வியாபாரிகள் கிட்ட பணம் கொடுத்து வட்டி ரூபாய் வாங்கி அதில் தன் பொழப்பை நடத்திக்கிட்டு இருந்தாரு. இதை கவனிச்ச முல்லா முதலில் பெருசா அதை எடுத்துக்கல. நாட்கள் கடந்து போகுது. அந்த வட்டிக்கு பணம் கொடுக்கும் நபர் பஞ்சு வியாபாரி கிட்ட, ஏன் பஞ்சை மட்டும் பாக்குறீங்க, தலையணையும் சேர்த்து பாருங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே பஞ்சு வியாபாரி, பணம் யாருக்கிட்டயா இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க, நான் தர்றேன், வட்டி மட்டும் கொடுங்க, அசலை அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத செலவை இழுத்து வைக்கிறாரு. இப்படியே எல்லா வியாபாரிகளுக்குமே செலவை இழுத்து வச்சு அது மூலமா கிடைக்கிற வட்டி பணத்துல வாழ்ந்துட்டு வந்தாரு. இதை கண்டுபிடிச்ச முல்லா ஒரு பாடம் புகட்டணும்னு நினைக்கிறாரு. முல்லா அவரை பார்த்து வட்டிக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்ட வட்டிக்காரருக்கு ஒரே சந்தோஷம். புது அடிமை அதுவா வந்து சிக்குதே அப்படின்னு எவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. நான் பொதி சுமக்கிற கழுதை வச்சிருக்கேன், இப்ப யானை வாங்கலான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு முல்லா சொல்றாரு. இதை கேட்ட வட்டிக்காரருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. நீங்க தெரிஞ்சுதான் கேக்குறீங்களா? யானை விலை எவ்வளவு அதிகம் தெரியும்ல, அது மட்டுமல்ல அது பராமரிப்பு செலவு அதிகம், அதுக்கான சாப்பாடு மருத்துவ செலவுன்னு எவ்வளவோ இருக்கு, தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேக்குறாரு. என்ன சார் நீங்க சாதாரண வியாபாரம் செய்யறவங்களையே மேலும் வியாபாரம் செய்ய வச்சு உலகத்திலேயே பெரிய பணக்காரரை மாத்தி விடுற சக்தி உங்களுக்கு தான் இருக்கு. பராமரிப்பு செலவுக்கு உங்ககிட்ட தான் பணம் கேட்பேன், உங்க பணத்தை வச்சு நல்லா வியாபாரம் பண்ணி பெரிய பணக்காரரா ஆயிடுவேன், நீங்க தினம் எனக்கு காசு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட வட்டிக்காரருக்கு நம்ம வட்டி தொழில நியாயமா நடந்துக்கல அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு. அப்ப இருந்து தேவையில்லாத அந்த ஆசை வார்த்தைகள் கூறி அடுத்தவங்களை மோசம் பண்றதை கைவிட்டாரு. வியாபாரிகளும் தாங்கள் சம்பாதிக்கிறதை விட நிறைய பணத்தை வட்டிங்கிற பேர்ல வீணடிக்கிறோங்கிறதும், அது மட்டுமல்ல தேவையில்லாம கடன் வாங்கினதை நினைச்சு வருத்தப்படுறாங்க. தங்கள் தப்பை உணர்த்தின முல்லாவுக்கு நன்றி சொல்றாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதே மாதிரி கதைகள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா விருதைபொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.